வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. அடுத்து நான் என்ன சொல்லணுங்கிறத பார்த்துடலாமுங்க. குருவின் பெருமை. பொதுவா அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல எல்லாம் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த பிரேயர் ஹால்ல முதல்ல வந்து ஒரு பிள்ளையார் துதி பாடுவாங்க. அப்புறமா வந்து குருர் பிரம்மா குருர் விஷ்ணு அது டீச்சர் சொல்லுவாங்க, பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு குரு இல்லாமல் நம்மால் வித்தை கற்றுக்கொள்ள முடியாது. வித்தை மட்டுமல்ல, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு தெளிவாக எடுத்து சொல்பவரை குரு என்கிறோம், ஆசிரியர் என்கிறோம், டீச்சர் என்கிறோம் இல்லையா? இப்ப இந்த டீச்சருங்கிறவங்க பாடம் எடுக்கிறவங்க, ஆசிரியருங்கிறவரும் அவர்தான். ஆனா அதை விட கொஞ்சம் அதிகமா சொல்லுவார். குருங்கிறவர் இவ்வுலக வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லி அந்த பின்னால மோட்சம் போவதற்கு வழியையும் அவர் காட்டுவார்ங்கிறதுனால குரு ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அத வந்து திருமந்திரத்துல திருமூலர் சொல்லுவார், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்திப்பதுதானே அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்கார். அவரை பார்ப்பதும் அந்த குருவின் பேரை சொல்லுவதும் நாமத்தை உச்சரிப்பதும் அவரை அவருடைய சொல்லை கேட்பதும் எப்பொழுதும் மனதில் அவரை பற்றிய சிந்திப்பதும் உனக்கு நல்ல வழிக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்கார். மாணிக்க வாசகர் குதிரை வாங்கறதுக்காக பணத்தெல்லாம் எடுத்துட்டு போன போது ஒரு குருந்த மரத்தடியில் ஒரு குரு வடிவாகி அங்க பார்த்தவரை அவர் எப்படி சொல்லுவார் தெரியுமா? நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன், ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே. அப்படின்னா, அப்பா நான் வந்து நான் உன்னோட அடியார் மாதிரி நடிக்கிறேன் குருவே, ஆனா அப்ப கூட நான் அந்த கூட்டத்தோட வந்துடுறேன், என்னை நீ வந்து ஆட்கொண்டு எனக்கு முக்தி அளிக்க வேண்டும், நான் உண்மையில ரொம்ப பக்தன் இல்லை, நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்துடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் அப்படின்னு இந்த குரு கிட்ட போய் சேர்றதுக்காக நான் ரொம்ப சாதாரணப்பட்டவன் இருந்தாலும் ஏத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படி இந்த திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் என்ன தெரியுமா சொல்வார்? கல்லாலின் புடைய மருந்து நான் மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி, வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார அப்படின்னு கேட்டா, கல்லாலின் புடையமர்ந்து, கல்லால மரத்தின் அடியில் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து சின்முத்திரையோடு அவர் உட்கார்ந்து இருக்கிறார். காலடியில் ஒரு அபஸ்மாரம் என்கிற அரக்கனை மிதித்திருக்கிறார். சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய நால்வரும் அவருடைய வாக்கையே நோக்கி அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத கேட்டுட்டு இருக்கிறார். இந்த இந்த சித்திரம் நான் சொல்ற போது உங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்திருப்பீங்க. எல்லா கோவில்லையும் தட்சிணாமூர்த்திக்கு போவோம். குழந்தைகளுக்கு பரீட்சைன்னா முக்கியமா குருவை பிரார்த்திச்சுக்கோ, நல்லபடியா நல்ல இந்த இந்த பரீட்சை பாஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி தருவோம் இல்லையா? இந்த நால்வர் யார்? இந்த நால்வர் ஏன் தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் உட்கார்ந்து அவர் என்னமோ ஒரு ஒரு இப்படி சின்முத்திரை காட்டி அவங்களுக்கு எல்லாம் சொல்லாமல் சொன்னவரை, அந்த பாட்டையே எடுத்துக்கிறேன். கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆறங்க முதல் கற்ற கேள்வி, நான்கு வேதங்களும் ஆறு அங்கங்களும் இதெல்லாம் படிச்ச வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கு இறந்த பூரணமாய். அங்கதான் அந்த கதைக்கு வரேன். இப்ப பிரம்மாவுடைய மானச புத்திரர்கள் இவா நாலு பேரும். ஒரு முறை பிரம்மா கிட்ட சொல்றார், எங்களுக்கு இந்த நான்மறை ஆரங்கம் இதெல்லாம் கற்று தேர்ந்து விட்டோம், இதை விட அதீதமான ஆன்மாவுக்கும் உயிருக்கும் உண்டான தொடர்பை யார் எங்களுக்கு சொல்வார்கள் அப்படின்ன பொழுது நாரதர் சொன்னாராம், ஏன் நீ உங்க அப்பாட்டையே கேட்கலாமே, பிரம்மாவுடைய மானச புத்திரர்கள் தானே, நீங்க பிரம்மா கிட்ட போய் பாருங்க, அங்க உங்களுக்கு சரிப்பட்டு வரலனாக்கா விஷ்ணு கிட்ட போங்க, அப்படி இல்லைனாக்கா சிவன் கிட்ட போங்க, இவங்க மூணு பேர் தான் மும்மூர்த்திகள், இவா சொல்லலைன்னா யாராலையும் ஒன்னும் சொல்ல முடியாதுன்ன பொழுது முதல்ல சரி அப்படின்னு இந்த நாலு பேரும் பிரம்மலோகத்திற்கு போயிருக்கு. அங்க போனா அன்னைக்குன்னு சரஸ்வதி வேத ஒலியை வீணையில வாசிச்சுட்டு இருக்கா, பிரம்மா ரசிச்சுட்டு இருக்கார், கண்ணே திறக்கல. கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தாங்க, வீணை வாசிக்கிறாங்க, இவர் பாட்டை ரசிச்சுட்டு இருக்காருன்ன உடனே இவங்களுக்கு பொறுமை இல்லை. நாம என்ன கேட்க வந்தோம், இது பேருண்மை என்னன்னு கத்துக்க வந்தாக்கா இவங்க பாட்டுல இருக்கிறாங்களேன்னுட்டு. சரி, நேர விஷ்ணு கிட்ட போலாம். வைகுண்டத்துக்கு போனா அங்க வந்து அவர் அரிதுயில் கொண்டிருக்கிறார். அரிதுயில்ங்கிறது அது ஒரு மாய நித்திரை. அவர் நித்திரையில இருந்தால்தான் இந்த உலகமே இயங்குகிறது. அங்க போய் பார்த்தாக்கா மகாலட்சுமி கண்ணமோடிண்டு அவருடைய கால்களை பிடித்து விட்டு கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருமே ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல இருக்கிற பொழுது இவரையும் நம்ம இப்ப போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
ஆஹ் மகாலட்சுமி காலை அமுக்கின்னு இருக்காங்க, இப்ப போய் நம்ம எப்படி பேசுறதுன்னுட்டு அங்கேருந்து வந்து கைலாசத்துக்கு போறான். கைலாசத்துக்கு போனா அங்க வந்து பார்வதி மத்தவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. சிவபெருமான் அற்புதமா நாட்டியம் ஆடிட்டு இருக்காரு. ஆஹ் எல்லா தேவர்களும் அங்க இருக்காங்க, எல்லாரும் தாளம் போட்டுட்டு இருக்காங்க. அவர் அற்புதமா ஆடிட்டு இருக்கிற பொழுது அங்க பாட்டு, இங்க தூக்கம், இங்க ஆட்டம், ஒன்னும் நமக்கு சரிப்பட்டு வராது, அது நமக்கு வேலை சரியில்லை அப்படின்னு சொன்ன பொழுது இந்த நாலு பேரும் வந்துட்டு திரும்பி போறத பரமேஸ்வரன் பார்த்தார், புரிஞ்சுட்டார். இதுங்க யாருக்கா இந்த நாலு பேரு நம்மளை பார்க்க வந்திருக்கிற பொழுது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டத்தை நிறுத்தி விட்டு இவர் என்ன பண்ணாராம், ஒரு பதினாறு வயது இளைஞனாக இவர்கள் வருகின்ற வழியில் ஒரு கல்லால மரத்தடியில் அமர்ந்திருந்தாராம். அமர்ந்திருந்த பொழுது இந்த இவங்க நாலு பேரும் யார் இங்க அப்படியே சுடரா ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட போய், நாங்க வந்து தெளிவு வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு இன்னும் பல விஷயங்கள் புரியல, நான்கு வேதங்கள் படிச்சுட்டோம் அதுக்கு அர்த்தம் தெரியும், ஆறு அங்கம் படிச்சுட்டோம் அதுக்கும் அர்த்தம் தெரியும், ஆனா எங்களுக்கு இதையும் தாண்டிய பேருண்மை இருக்குமே அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ன பொழுது நான் சொல்றேன் உங்களுக்கு, உட்காருங்கோ. அது அவர் காலடியில பார்த்தாக்க ஒரு ராட்சச உருவம் இருக்கும், குழந்தை மாதிரி. அது குட்டி ராட்சசன். என்னன்னு கேட்டா அபஸ்மாரம் அப்படின்னா அறியாமை. இந்த அறியாமையை மிதித்து கொண்டுனாக்கா அறியாமை இல்லாமல் அது தலை தூக்காதபடிக்கு அறிவு சுடராக ஒருத்தர் இருக்கார். அது எல்லாம் சிம்பாலிசம். ஆஹ் யூஸ்வலா கேட்பாங்க வெளிநாட்டுலேருந்து வரவங்கலாம், why is your Nataraja Swami stepping on a small baby அப்படின்னு. அது பொல்லாதது, ராட்சசன் அவன் மேல ஆடின்னு இருக்காரு அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதெல்லாம் சிம்பாலிக் தானே. அப்ப நாலு பேரும் உட்காந்தாங்க. ஒரு வருஷம் இவர் கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்றாரு, இவர் கேள்வி கேட்கிறார், பதில் சொல்றாரு. சனக சனாதியர்கள் இந்த நால்வரும் கேள்வி கேட்டு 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 ஒரு காலகட்டத்துல அவர் என்ன சொல்றாராம், கண்கள் அரை கண்கள் மூடிய நிலையில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து ஒண்ணும் இல்லை, இந்த சின்முத்திரையை காட்டின உடனே இவங்க நாலு பேருக்கும் புரிந்து விட்டது. ஒண்ணும் இல்லை, இது ஆத்மா, இது உயிர். உயிரும் ஆத்மாவும் இணைவதற்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய இது மூன்றையும் விலக்கி விட்டால், தள்ளிதான் நிக்குது பாருங்க, இப்படி சேரல, இது மூணையும் விலக்கி விட்டால் இந்த உயிரானது ஆன்மாவோடு இறைவனோடு கலந்து விடும். அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத மத்ததெல்லாம் விளக்கம் சொன்னார். இதை இந்த வெறும் சின்முத்திரையால் மட்டுமே அவர் அந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலையும் சேர்த்து உட்கார்ந்து, இன்னைக்கும் பாருங்க ஐயப்பன் கூட சின்முத்திரை தான் வச்சிருப்பார். உனக்கு வந்து முக்திக்கு உண்டான தெய்வங்கள் இவாள்லாம்.
இவ்வுலக வாழ்க்கையை விட்டுருங்க, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு என்ன தேவையோ அந்த சின்முத்திரையோடு கூடிய தெய்வத்தை கும்பிட்டால் அது வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒளி சேர்க்குங்கிறதுனாலதான். அதனாலதான் அவரை குரு அப்படிங்கிறோம். அந்த கல்லால மரத்தடியில் அவர் அமர்ந்தது இவர்களை ஈர்ப்பதற்காக. அதனாலதான் இன்னைக்கும் நீங்க எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா ஒரு கல்லால மரத்தடியில ஆஹ் ஒரு அழகான ஒரு உட்கார்ந்த நிலையில குருவாக தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பார். அறிவு தெளிவு ஞானம், த க்ஷீண அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு அறிவு தெளிவு ஞானம். அறிவு தெளிந்த பின் கிடைப்பது ஞானம். தட்சிணாமூர்த்தி இந்த பீஜாட்சரத்தை கொண்ட ஒரே ஒரு தெய்வம் இவர்தான். வெறும் பீஜாட்சரம் தக்ஷிண மூர்த்தி. சில பேர் நினைக்கலாம் தட்சிணம்னாக்க சவுத் இந்தியா அப்படின்னு, அதெல்லாம் இல்லை. தக்ஷிணங்கிறதுக்கு தம் க்ஷிம்னம் அப்படின்னு கூட எழுதியிருந்தது அந்த புஸ்தகத்துல. ஆக அறிவு தெளிவு ஞானம் இது அத்தனையும் தரக்கூடியவர் இந்த அழகான உருவத்தை கொண்ட தட்சிணாமூர்த்தி. இப்ப நிறைய கோவில்ல இருக்கு. சில ஊர்ல வந்து மேதா தட்சிணாமூர்த்தின்னு இருக்கு. லால்குடி பக்கத்துல ஆதிகுடின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து இந்த சனகாதியர்கள் நால்வரும் தினமும் அங்க வந்து மனித உருவில் அவரை கும்பிடுறதாக சொல்றாங்க. இன்னும் ஒரு ஊர்ல வீணா தட்சிணாமூர்த்தி, அவர் கையில வீணையை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி. ஒரு ஒரு ஊர்ல தட்சிணாமூர்த்தி ஒரு ஒரு விதத்துல விசேஷம். நீங்க எங்கேயா இருந்தாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த குருவாகிய தட்சிணாமூர்த்தியை பார்க்க மறக்க கூடாது. ஏன்னு கேட்டா எங்கேயோ எங்கேயோ மனசுல வந்து நமக்கு பல விஷயங்கள் அலைப்பாயும். அதெல்லாம் ஒரு சமனப்படுத்தி நமக்கு நீ போற பாதை சரி அப்படின்னு ஒரு ஒளியாக காட்டக்கூடியவர் குரு மட்டும்தான். அந்த ஆதி குருவாகிய இந்த தட்சிணாமூர்த்தியும் சரி, அவரை போல சக்தி வாய்ந்த நம்மளுடைய குரு எல்லாரும் கூட, குருமார்கள் கூட யாரெல்லாம் வழிகாட்டியோ அத்தனை பேரையும் ஒரே ஒரு தெய்வமாக, அதுவும் பீஜாட்சர தெய்வமாக இருந்து காப்பவர் தட்சிணாமூர்த்தி. அதனாலதான் நான் அவருடைய கதையை சொல்லவும் சொல்லி, இந்த சொல்லாமல் சொன்னவரை, அவர் சொல்ல வாயத்தர் நிறைய பேசியாச்சு, சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து, அது எப்படிங்க நினைக்காம எப்படி நினைக்க முடியும்னா, நீ நினைக்கிறேங்கிற உணர்வே இருக்கக்கூடாது. அது பாட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த நினைவு, குருவை பற்றிய நினைவு இருந்து கொண்டே இருந்தால் நீ அப்புறம் எப்ப நினைக்கிறது? அது நினைவிலிருந்து அகலவே இல்லையே. நினையாமல் நினைந்தவரை அந்த இருந்து பவத்தொடக்கை அப்படின்னாக்கா நம்மளுடைய பிறவி, இந்த இந்த பிறவியாகிய கடலை பவத்தொடக்கை திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பிறப்போம் இல்லையா, அதை நிறுத்தி விடலாம். எப்ப ஆன்மாவும் அந்த அந்த உயிரானது ஆன்மாவும் இறைவனோடு சேர்ந்து விடுகிறதோ அப்படி அப்படி என்பதாக இந்த தட்சிணாமூர்த்தியுடைய திருவுருவத்திற்கு ஒரு அழகான விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குரு ஒரு ஊருக்கு வந்தாராம். இப்ப ஊர் மக்கள்லாம், சுவாமி நீங்க யாரு, சாமியாரா இல்ல நீங்க என்ன அப்படின்னு கேட்ட பொழுது, நான் துறவி அப்படின்னா. துறவின்னா எனக்கு யாருமே கிடையாது, இருக்கிறாங்க, நான் எல்லாத்தையும் விட்டு விட்டு உண்மையை தேடி போய் கொண்டிருக்கிறேன். உண்மை எங்க நீங்க கண்டுபிடிப்பீங்க? அதான் ஊர் மக்கள்லாம் ரொம்ப சாதாரணமா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, வாழ்க்கையோட உண்மை அர்த்தம் என்ன அப்படின்னு நான் தேடிட்டு இப்படி வந்த போது உங்க ஊருக்கு வந்திருக்கேன், நீங்க ஏதாச்சும் தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது, ஆ பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப எங்களுக்கு நீங்க அதெல்லாம் சொல்லலாம்ல, அப்ப நாங்களும் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்ன பொழுது, நான் சொல்லுகிறேன், ஆனா உங்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்டாராம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப தெரியாதுங்க, நாங்கெல்லாம் சாதாரணப்பட்ட பாமர மக்கள் அப்படின்ன பொழுது, சரி வேம்பாய் உதவு. ஏன் வேப்ப மரம் கசக்கும், வேப்பங்காய் கசக்கும், இவர் என்ன வேம்பாய் உதவுங்கிறாரு அப்படின்னு அப்படி மனசுல ஓடுது. ஆ அப்புறங்க ஆஹ் உப்பாய் கலந்து விடு. சரி, உப்பாய் கலந்து விடு, அதுவும் புரியல. ஆ அப்புறம் மண்ணாய் பொறுமை காட்டு, அது தெரியுங்க, மண்ணு ரொம்ப பூமாதேவி ரொம்ப பொறுமை, அதை தான் சொல்றாரு, புரிஞ்சுது. மழைத்துளியாய் வாழ்ந்து விடு. என்னப்பா மழைத்துளி வருது, பூமியில விழுது, காணா போயிடுது, என்ன இப்படி சொல்றாரு, இதுதான் வாழ்க்கை தத்துவமா? சாமி எங்களுக்கு புரியல. இப்ப நாங்க உங்களை குருவா ஏத்துக்கிட்டோம், அதாவது நீங்க நல்ல உண்மையை தேடி போறீங்க, எங்களுக்கு வாழ்க்கைக்கு புரியக்கூடிய விஷயங்களை சொல்றவர் தானே குரு. இப்ப நீங்க குருவா இருந்து எங்களெல்லாம் நாங்கெல்லாம் அவ்வளவா படிக்காதவங்கனால எங்களுக்கு புரியிறாப்புல சொல்லுங்க அப்படின்ன பொழுது அவர் சொன்னாரா, வேம்பாய் உதவி விடு அப்படின்னு நான் ஏன் சொன்னேன்னா, நீங்க ஒத்தொத்தனும் ஒரு ஒரு வேப்ப மரமா நினைச்சுக்கணும். வேறு, பட்டை, இலை, பூ, காய், கனி, இப்படி எல்லாமே ஒரு வேப்ப மரத்துது மருந்து. எல்லா விதத்திலையும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுபவர்களாக இருக்க வேண்டும். அதுக்குதான் வேம்பாய் உதவி விடுன்னு சொன்னேன். புரியுதா? ஓ ஆமா, வேப்ப எண்ணெயில இருந்து எல்லாம் புரியுது புரியுது, அது புரிஞ்சுது. அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க, உப்பாய் கரைந்து விடுன்னீங்களே, அது என்னங்க அப்படின்னா, நீங்க ஒரு நல்ல காரியம் பண்ணினீங்கன்னா, இத பார் நான் அந்த கோவில்ல அவ்வளோ பெரிய குழல் விளக்கு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உன் குடும்பத்து பேரெல்லாம் எழுதாத, விளம்பரமே படுத்தி கொள்ளாமல் நல்ல காரியங்களை செய். அதுக்கும் உப்புக்கும் எப்படி குருவே சம்பந்தம் அப்படின்னா, இப்ப நீ ரசம் குழம்பு அதுலெல்லாம் உப்பு போடுற, ஏதோ இருக்கேன் அப்படின்னா உப்பு காட்டுது, போட்ட உடனே கரைஞ்சிடுது.
கரைஞ்சு சுவை கூட்டுது. ரசத்திலேயோ குழம்புலையோ நீ எதுல உப்பு போட்டாலும் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் சுவை இருக்கும். அது போல விளம்பரம் இல்லாமல் நல்ல காரியங்களை செய். அப்படிங்களா? அது புரிஞ்சுதுங்க இப்போ. அப்புறமா மண்ணாய் பொறுமை காட்டு. தன்னை எவ்வளவுதான் தோண்டினாலும் பூமாதேவி கோவிச்சுக்கவே மாட்டா. அவ இன்னும் இன்னும் பலத்தை தான் தந்துட்டு இருப்பா இல்லையா? அது போல மண்ணாய் பொறுமை காட்டு. கொஞ்சம் பொறுமை இல்லாம இருந்துராத, பூமாதேவியை போல பொறுத்து வாழ கத்துக்கொள், அப்பதான் உயர முடியும். அதெல்லாம் புரிஞ்சுதுங்க. மழைத்துளியாய் வாழ்ந்து விடுன்னு சொல்றதுதாங்க எங்களுக்கு புரியல. மழை வேணும், குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் வேணும், ஆனா மழைத்துளியாய் ஒரு மனுஷன் எப்படி வாழ முடியும் அப்படின்னா, அப்ப அந்த குரு சொன்ன விளக்கம் ரொம்ப அழகு. என்ன தெரியுமா சொன்னார்? மழைத்துளி அங்கே ஆகாசத்திலேருந்து விழுகிறது, அந்த துளியை அப்படியே கையில ஏந்தி நாம குடிக்கலாம், ஏன்னா சுத்தமானது, சரியா? ஆனா அதே மழை துளி சாக்கடையில விழுந்தா நம்ம போய் தொடுவோமா? இப்ப இதை கையிலேந்தி குடிக்கலாம், நல்ல சுத்தமா கொட்டுற மழையில, அது வேற ஒண்ணும் மரங்கரெல்லாம் இல்லாம வெறும் ஒரு மைதானத்துல நின்னு ஆகாசத்திலேருந்து பூமிக்கு வர அந்த தண்ணிய குடிக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் அதை பிடிச்சு வச்சிருப்பாங்க, அண்டா நிறைய பிடிச்சு வச்சிருப்பாங்க. சரி, இப்ப இதே ஒரு தாமரை இலை மேல அது விழுந்ததுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே ஜொலிக்கும், அப்புறம் கீழே விழுந்துரும், பிரயோஜனம் இல்லை. சரி, பின்ன அப்படின்னாக்கா அவர் சொல்றார், சூடான நிலத்துல அது விழுந்தாக்கா நிமிஷமா அது நீராவியா போயிடும், காணா போயிடும். அதுவும் புரியுதுங்க. ஆனால் இந்த ஒன்னொன்னுக்கும் ஆனால் ஆனால் சொல்றாரே, இதுவா போட, இதுல இருக்கக்கூடாது, இதுவா இருக்கக்கூடாதுன்னுட்டு கடைசியில அவர் சொல்றாரு, இதுவே இந்த மழை துளியாய் வாழ்ந்து விடுன்னா அங்கேந்து விழுகிற ஒரு மழை துளி திறந்த ஒரு சிப்பிக்குள் விழுந்தால் அந்த சிப்பி உடனே மூடிக்கும், அது உள்ளுக்குள்ள நல் முத்து உருவாகும். நீ எந்த இடத்தை சேருகிறாயோ நல்லவர்களோடு இணங்கி இருந்தால் நீ நல்லவனாவாய். அதுதான் முத்து ஒரு ஒரு சிப்பிக்குள்ள வருது அப்படின்னாக்கா அதே மழை துளி வேற எங்க விழுந்தாலும் பிரயோஜனம் இல்லை, சிப்பிக்குள்ள விழுந்தாதானே. அது போல நீ நல்ல இடத்தில் போய் நல்லிணக்கம், நீ நல்ல இடத்துல போய் இருந்தேன்னாக்க உன்னுடைய வாழ்க்கை உயரும். எப்படி இருக்கணும்? வேம்பாய் உதவு, உப்பாய் கலந்து விடு, மண்ணாய் பொறுமை காட்டு, மழை துளியாய் வாழ்ந்து விடுன்னு இதைத்தான் சொன்னேன்ன போதுதான், ஐயா இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை நீங்க நீங்க சொன்னாதான் புரியுது, இல்லாட்டா ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ன பொழுது, அதற்காகத்தான் நான் என் நான் குருவை தேடி போய் தான் இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். நீங்கள்லாமும் எப்ப முடியுதோ ஒரு நல்ல குருவை நாடினீர்கள்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாகும்னு சொல்லி சொன்னாராம். ஆக இந்த குருவின் பெருமை குருவின் பெருமைன்னு சொல்றோமே, எல்லாருக்கும் ஆனானப்பட்ட கண்ணனே கூட சாந்தீபினி முனிவர்கிட்ட போய் குருகுலத்துல வாழலையா? ஆக மொத்தம் குரு வழியால் தான் கல்வி அறிவு மட்டுமல்ல, பொது அறிவு மட்டுமல்ல, வாழ்வியலும் கற்றுக்கொள்ள முடியும். ஆக குரு ரொம்ப முக்கியம். ஒருத்தன் அவனுடைய தோட்டத்துல விளைஞ்ச காய்கறி எல்லாம் ஒரு வண்டியில ஏத்தி சந்தையில கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். போற வழியில ஒரு அப்படி ஒரு சின்ன இடத்துல வளைஞ்சு போக வேண்டிய இடத்துல ஒரு கல்லு எடறி இந்த கடையாணி கழண்டு சக்கரம் கழண்டுடுது. சக்கரம் கழண்ட உடனே இந்த இந்த வண்டி ஒரு ஓரத்துல போய் இறங்கிடுச்சு கீழே. இவன் பார்த்தான், ஐயோ இவ்வளவு காய்கறிகள்லாம் வச்சிருக்கேனே, கடவுளே எனக்கு நீ உதவக்கூடாதா? கடவுள் வரல. கடவுளே காப்பாத்து, நீ தானே சொல்லியிருக்க ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட யானைக்கெல்லாம் வந்து உதவினியே, எனக்கு நீ உதவக்கூடாதா அப்படி நான் ரெண்டு மூணு தரம் கத்தி கத்தி பார்த்தான். கடவுள்லாம் வரமாட்டார். இப்ப நம்ம கிட்ட சொன்ன அந்த நம்ம ஊருக்கு வந்திருந்த குரு சொன்னதெல்லாம் பொய். எப்படி அலறின யானைக்கு வந்து அவர் வந்து சக்கரத்தை விட்டு முதலைய கொன்னாருலாம் கதை சொன்னாரு. ஏ நம்ம கூப்பிடுறேன் வரவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளையும் நான் நம்ப போறது இல்லை இனிமேன்னு சொல்லிட்டு இவனே என்ன பண்ணா, அந்த ஓடி போன சக்கரத்தையும் அந்த கடையாணியும் கொண்டு வச்சுட்டு இந்த இதை தூக்குறான், லேசா தூக்கி பாக்குறான், இன்னும் கொஞ்சம் முயன்று தூக்குறான், அப்படியே எடுத்துட்டான். பாத்தியா கடவுளையே கூப்பிடல, என்னாலேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னு பொழுது திரும்பி பாக்குறான். அந்த வண்டிக்கு பின்னால ஒரு ஆள், யாரோ ஒருத்தர் வழிபோக்கம்தான், அவர் நின்னுட்டு இருக்கிறார். அவர், நீங்க தான் உதவினீங்களா, இல்லாட்டா என்னால எப்படி இவ்வளவு ஈஸியா எடுக்க முடிஞ்சதுன்னு பார்த்தேன் அப்படின்ன பொழுது, நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாராம். நான் கடவுளை கூப்பிட்டேன், அவர் வரவே இல்லை. கடவுளை கூப்பிட்டா கடவுளே நாலு கைகளோட அப்படியே ரிஷப வாகனத்துல வருவாரா, இல்ல கருடன் மேல ஏறி வருவாரா? நீ கடவுளை கூப்பிட்டேன்னா யாரோ வந்து உனக்கு உதவுவாங்கல்ல, அது ஏன் உனக்கு தோணல அப்படின்னு கேட்டாராம். ஆமா, நான் எனக்கு தோணலைன்னு பொழுது பாரு, கடவுள் உதவத்துக்கு தான் இருக்கிறாரு, அவருக்கு நீ ஒரு வாய்ப்பே தரல. அவர் இல்லவே இல்லை, இனிமே கும்பிட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், நான் பாட்டு போய்கிட்டு இருந்தேன், எனக்கு இது உனக்கு தூக்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீ என்னமோ கடவுளே கடவுளேன்னு சொன்னதுதான் கேட்டது. ஐயோ பாவம், கடவுளை நம்புறவன் போல இருக்கு, இவனுக்கு நம்ம உதவலாமேன்னு சொல்லிட்டு நான் தோள் கொடுத்து உனக்கு தூக்கி விட்டேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்கரத்தையும் வச்சு கடையாணியும் அழகா பொருத்தி கொடுத்தாராம். அப்பதான் அவன் நினைச்சானா, கடவுள்னா நிஜமாவே கருடன்ல வந்து சக்கரம் எல்லாம் விட மாட்டார். நம்ம லைஃப்ல யார் மூலமாவோ எந்த நேரத்துல எப்படி வரணுமோ அப்படி வந்து உதவுவாருங்கிறத ஏன் நம்ம நம்ப கூடாது? நம்பணும். அதுக்காக தான் இந்த குருவின் மகிமைன்னு இத்தனை கதைகளை சொல்லியிருக்கேன். இனிமேலாவது அந்த ஒரு அவநம்பிக்கை வேண்டாம் வாழ்க்கையில அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.